Thaiveedu April மாத இதழ் 2024. ஒரு நூலின் உருவாக்கம், ஆசிரிய வெளியீட்டாளருக்கான கைநூல் பகுதி 2. எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. 1970இன் 17ஆம் இலக்க பாராளுமன்ற சட்டத்தின் பிரகாரம் இலங்கையில் உருவாக்கப்பட்ட தேசிய நூலக சேவைகள் சபை பின்னர் தேசிய நூலக ஆவணமாக்கல் மத்திய நிலையமாக 1998இன் 51வது இலக்க பாராளுமன்ற சட்டத்தின் பிரகாரம் பெயர் மாற்றப்பட்டு இலங்கையின் தேசிய நூலக செயற்பாடுகளில் தன்னை முழுமையாகவும் அதிகாரபூர்வமாகவும் ஈடுபடுத்திக் கொள்ள தலைப்பட்டது. பின்னர் அது சுதந்திர சதுக்கத்தில் தனியொரு கட்டிடத்திலே April 27, 1990 முதல் குடிபெயர்ந்து இயங்கத் தொடங்கியது. தேசிய நூலகத்தின் தலையாய பணி அந்நாட்டின் தேசிய இனங்களின் அறிவு தேட்டத்தை நெறிப்படுத்தி, வெளியீடுகளை ஆவணப்படுத்தி, அவற்றை பாதுகாத்து எதிர்கால சந்ததியினருக்கு கடத்திச் சென்று வழங்குவதாகும். அவ்வகையிலே இலங்கையில் வெளிவரும் ஒவ்வொரு நூலையும் தேசிய சொத்தாக கருதி பாதுகாக்க வைப்பதும் தேசிய நூலகத்தின் பணியாகின்றது. இது எவ்வளவு தூரம் ஈழத் தமிழ் நூல்களுக்கும் அதன் ஆவணப்படுத்தலுக்கும் பொருந்துகின்றது என்பது தனியொரு ஆய்வுக்குரியது. இக்கட்டுரை தொடர் அவ்வாய்வுக்குள் நுழையப் போவதில்லை. சுயேட்சை குழுக்களாகவும் தனிநபர்களாகவும் இயங்கும் தமிழ் நூலாசிரியர்களுக்கும் அனுபவமற்ற புதிய பதிப்பாளர்களுக்கும் அறிவுபூர்வமான தகவல்களை வழங்கி நூல்களின் வெளியீடு பற்றிய அவர்களின் ஞானத்தை விரிவாக்குவதே இக்கட்டுரை தொடரின் நோக்கமாகும். நீண்ட காலமாக பிரித்தானிய நூலகம், அமெரிக்க காங்கிரஸ் நூலகம் செய்வது போன்று இலங்கையில் வெளியிடப்படும் நூல்களின் நூலியல் தரவுகள் அடங்கிய பட்டியலாக்க பதிவினை ஒவ்வொரு நூலின் தலைப்பு பக்கத்தின் பின்பக்கத்திலும் வேர்சோ என்று பொதுவாக குறிப்பிடும் பக்கத்தில் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று இலங்கை தேசிய நூலகம் 90களின் ஆரம்ப காலத்திலேயே தீர்மானித்தது. அதனை நாடளாவிய ரீதியிலே வெற்றிகரமாக செயற்படுத்த முடியாத போதிலும் தனது நிதியுதவியுடன் வருடாந்தம் வெளியிடப்படும் நூல்கள் அனைத்திலும் இந்த பதிவை பெரும்பாலும் இன்று வரை இடம்பெறச் செய்து வருகின்றது. தேசிய நூலக நிதியுதவியுடன் வெளிவந்துள்ள தமிழ் நூல்களின் வேர்சோ பக்கத்தை பார்வையிடும் எவரும் இதை காணலாம். ஒரு நூலின் பக்கங்களை நூலியல் மொழியிலே குறிப்பிடும்போது ஒற்றை இலக்கங்களாக வரும் பக்கங்களை ரெக்டோ எனவும் இரட்டை இலக்கங்களாக வரும் பக்கங்களை வேர்சோ எனவும் அழைப்பார்கள். தலைப்பு பக்கத்தின் பின்பக்கம் இரட்டை இலக்கத்தில் வருவதால் இக்கட்டுரை தொடரிலே தலைப்பு பக்கத்தின் பின்பக்கத்தை குறிக்க வேர்சோ பக்கம் என்ற பதத்தை நான் பயன்படுத்தியுள்ளேன். இலங்கையில் தேசிய நூலகத்தின் நிதியுதவியுடனோ பதிப்பகங்களின் வாயிலாகவோ நூல்கள் வெளியிடப்படுவதை விட தனிப்பட்ட படைப்பாளிகளினாலே தமது சொந்த முதலீட்டில் தமக்கு வசதியானதொரு அச்சகத்தில் அச்சிடப்பட்டு குறுகிய வட்டத்துக்குள் விநியோகிக்கப்படும் நூல்களே பெருமளவில் இலங்கையில் காணப்படுகின்றன. தாமே நூல்களை எழுதி அச்சிட்டு விநியோகிக்கும் எழுத்தாளர்களை ஆசிரிய வெளியீட்டாளர்கள் ஓத பப்ளிஷர் என்று அழைப்போம்.
தேசிய நூலகத்தினால் இத்தகைய ஆசிரிய வெளியீட்டாளர்களுக்கு ஆலோசனைகளை வழங்க முடிகின்றதே ஒழிய அவர்களை ஒருங்கிணைத்து ஒரு வலுவான கட்டமைப்புக்குள் கொண்டு வந்து அவர்களுக்கான நூலியல் அறிவை தமிழ்மொழி மூலம் பரந்த அடிப்படையிலே வழங்க முடிவதில்லை. அறியாமை காரணமாக பெரும்பாலான நூலாசிரியர்கள் நூலியல் பதிவின் முக்கியத்துவத்தை உணர்ந்திராததும் அது பற்றிய பாராமுகத்திற்கு காரணமாகும். தென்னிலங்கைக்கு அப்பாலுள்ள தமிழ் எழுத்தாளர்களுக்கு தேசிய நூலகத்தின் சேவைகள் பற்றிய அறிதல் பூரணமானதாக இல்லை என்பதை எழுத்தாளர்களுடனான எனது உரையாடல்களின் போது அறிந்து கொள்ள முடிந்தது. நூலியல் பதிவு என்றால் என்ன? ஒரு நூலின் நூலியல் பதிவென்பது பிபிலியோகிராபிக்கல் டேட்டா ஒரு குழந்தையின் பிறப்பத்தாட்சி பத்திரம் போன்றது. ஒரு படைப்பாளி தான் எழுதிய நூலை தான் சார்ந்த சமூகத்தின் பார்வைக்கு வழங்குவதற்கு தீர்மானிக்கும் அந்த முதல் கணத்திலேயே அவருக்கு சமூக பொறுப்பொன்றும் விதிக்கப்பட்டு விடுகின்றது. தான் சார்ந்த சமூகத்தின் பார்வைக்கு தன் அறிவின் ஒரு அறுவடையை படையலிடும் அந்த கணத்தில் அந்த அறிவு படையல் ஒரு வரலாற்றின் ஆரம்ப புள்ளியாகி விடுகின்றது. அந்த படையலை ஒரு வரலாற்று பதிவாக்கும் அடிப்படை தரவே நூலியல் பதிவாகும். இதன் முக்கியத்துவத்தை ஒவ்வொரு எழுத்தாளரும் படைப்பாளியும் உணர்ந்தேயாக வேண்டும். இது காலத்தின் கட்டாயமாகும். ஒரு குறித்த நூலை எழுதிய படைப்பாளி அந்நூலின் தலைப்பு, உபதலைப்பு, ஆசிரியர், தொகுப்பாளர் ஆகியோரின் பெயர் விவரம், வெளியீடு செய்யப்படும் ஊர், வெளியீட்டு நிறுவனத்தின் பெயரும் முகவரியும், எத்தனையாவது பதிப்பு, எந்த ஆண்டில் அது வெளியிடப்பட்டது என்ற விவரம், நூல் அச்சிடப்பட்ட ஊர், அச்சகத்தின் பெயரும் முகவரியும், அதன் பதிப்புரிமை யாருக்கு உரியது, அதன் உள்ளடக்கம், பக்க எண்ணிக்கை, நூலின் விலை, தேசிய நூலகத்தில் ISBN இலக்கம் பெற்றிருந்தால் அந்த விவரம் போன்ற இன்னோரென்ன தகவல்களை நூலில் அதற்கென ஒதுக்கப்பட்ட வேர்சோ பக்கத்திலே நூலியல் தரவாக பதிவு செய்வதென்பது மிக முக்கியமான கடமையாகும். நூலியல் தகவல்கள் இல்லாத நூல் பிறப்பத்தாட்சி பத்திரமற்ற ஒரு குழந்தையின் எதிர்காலத்திற்கு ஒப்பாகும். காலக்கிரமத்தில் இத்தரவுகள் நூலக ஆவணங்களில் முழுமையாக்க பேணப்படாமல் நூலின் இருப்பே கேள்விக்குள்ளாகி விடுகின்றது. ஒரு நூலின் தலைப்பு பக்கமும் அதன் வேர்சோ பக்கமும் மிக முக்கியமானவை. அச்சகத்தில் பக்க ஒழுங்கமைப்பை செய்யும் ஊழியர் அதனை தானே உணர்ந்து செய்வார் என்று நூலாசிரியர் நினைப்பது தவறு. தனக்கு வழங்கப்படும் தகவல்களை வைத்து பக்க ஒழுங்கை மேற்கொள்ளும் அந்த ஊழியருக்கு நூலை பற்றிய வரலாறு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதனை அறிந்த ஒரே ஒருவர் நூலின் படைப்பாளியாகிய நூலாசிரியர் ஆவார். அதனால் பக்க வடிவமைப்பிற்காக அச்சகத்தில் கையெழுத்து பிரதியை ஒப்படைக்கும் போது தேவைப்படும் நூலியல் தகவல்களையும் நூலாசிரியர் சேர்த்தே வழங்கிவிட வேண்டும்.
தனது நூலின் விடயதானத்தை மட்டும் கருத்தூன்றி சரவை பார்ப்பதுடன் தனது பணி நிறைவடைந்து விட்டதாக அவர் கருதக்கூடாது. நூலின் விலை, பக்க எண்ணிக்கை போன்ற சில தகவல்கள் அச்சகத்தினரே பின்னர் இட்டு நிரப்ப வேண்டியிருக்கும். அதற்கான இடத்தையாவது எழுதி ஒதுக்கி வைப்பதன் மூலம் பின்னர் நூல் இறுதிக்கட்டத்தை அடையும் வேளையில் அச்சகத்தினர் மறக்காமல் அத்தகவல்களை குறித்த தரவுகளை பக்கத்திலே இட்டு நிரப்ப வசதி ஏற்படும். பல ஈழத்து நூல்களின் தலைப்பு மேலட்டையில் ஒன்றாகவும் தலைப்பு பக்கத்தில் வேறொன்றாகவும் இடம்பெறும் வாய்ப்புகளும் உள்ளன. இறுதி நேரத்தில் தலைப்பை மாற்றியமைக்கும் வேளைகளில் இது நிகழ வாய்ப்புள்ளது. முன்னர் பிளாக் பிரிண்ட் செய்து மேலட்டையிலே ஒரு அச்சகத்திலும் நூலின் அச்சுக்கோர்ப்பை வேறு ஒரு பதிப்பகத்திலும் மேற்கொள்ளும் வேளைகளில் இத்தவறு சாதாரணமாகவே நிகழ்ந்துவிட வாய்ப்பிருக்கின்றது. இப்போது நவீன அச்சகங்களில் அனைத்தும் ஒரே இடத்தில் மேற்கொள்ளும் வசதிகள் கிட்டியுள்ளன. இத்தகைய குழப்பகரமான சூழலில் ஒரு நூலின் வேர்சோ பக்கத்திலே உள்ள தலைப்பினையே அதிகாரபூர்வமாக தலைப்பாக நூலகர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் தமது உசாத்துணை குறிப்புகளுக்காக எடுத்துக்கொள்வார்கள் என்பதை ஆசிரிய வெளியீட்டாளர்கள் அறிந்திருப்பது நல்லது. ஒரு படைப்பாளியின் நூலை அவரது பிரியமான வாசகர்கள் மாத்திரம்தான் வாசிக்கப் போகின்றார்கள் என்ற எண்ணம் எந்த ஒரு எழுத்தாளருக்கும் வரக்கூடாது. அவர் அறியாமலே அவரது நூல் கடல் கடந்து செல்லவும் கூடும். தமிழறியாத நூலகர் ஒருவர் அவரது நூலை பட்டியலாக்கம் செய்யும் நிலையும் ஏற்பட வாய்ப்புள்ளது. அவர் அதை ஒலிபெயர்ப்பு முறையில் டிரான்ஸ்லிட்ரேஷன் பதிவு செய்து வைக்க நேரவும் கூடும். நூலை நூலகங்களில் பதிவு செய்யப் போகும் நூலகர்களையும் அவர்கள் எதிர்நோக்கும் சிக்கல்களையும் நூலாசிரியர் சற்று மனதிலே இருத்தி வைத்தல் வேண்டும். நூலியல் தகவல்களை முடிந்தவரை ஆங்கில மொழியிலும் பதிவு செய்வது அலுவலர்களுக்கு தெளிவினை ஏற்படுத்தும். இலங்கையில் ஒரு நூல் இன்று வெளியிடப்பட்டு சந்தைப்படுத்தப்படும் வேளையில் அதன் பிரதான கொள்வனவாளர்கள் பொது நூலக, பாடசாலை மற்றும் பிற நூலகங்களாகவே இருப்பதுண்டு. உங்கள் நூல்கள் நூலகத் தட்டுக்களிலேயே நீண்ட காலம் வாழ்ந்து உங்கள் அறிவுத் தேட்டத்தை அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் செல்லப் போகின்றன. நூல் பற்றிய தகவல்களை நூலகர் சரியாக புரிந்து கொள்ள நூலாசிரியரின் ஒத்துழைப்பு மிக அவசியமாகும். நூலகங்களில் அதற்கான தொழில்நுட்ப பணிகளிலே பிரதானமானவை பட்டியலாக்கமும் பகுப்பாக்கமுமாகும். பட்டியலாக்கத்துக்கு தேவையான நூலியல் தரவுகளை நான் முன்னர் குறிப்பிட்ட அந்த இரு பக்கங்களிலும் நூலின் தலைப்பு பக்கமும் அதன் பின்பக்கமும் படைப்பாளியோ பதிப்பாளரோ தெளிவாக குறிப்பிட வேண்டும். அது தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் அதனை குறிப்பிட வேண்டும்.
தலைப்பு பக்கத்தில் இடம்பெற வேண்டிய ஒரு நூலின் பிரதான நூலியல் தகவல்கள் பின்வருமாறு அமையும். நூல் தலைப்பு. தலைப்பு பக்கத்தில் நூலின் மேல் அட்டையிலும் இதே பெயர் உள்ளது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். ஒரு நூலின் தலைப்பு முன்னட்டையில் ஒன்றாகவும் தலைப்பு பக்கத்தில் வேறொன்றாகவும் வேர்சோ பகுதியில் சற்று மாற்றம் செய்யப்பட்டு வேறொன்றுமாக காணப்பட்டிருந்தமையையும் என்னால் அவதானிக்க முடிந்தது. நூலியல் விதிகளுக்கு அமைய வேர்சோ பக்கத்தில் என்ன தலைப்பு வழங்கப்பட்டிருக்கின்றதோ அதையே நூலின் அதிகாரபூர்வமான தலைப்பாக கொள்வதுண்டு. இத்தகைய தவறுகளால் அந்த நூல் மூன்று ஆய்வாளர்களால் தவறுதலாக மூன்று தலைப்புகளில் இனங்காணப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமுள்ளன. ஆசிரியர் பெயர். குறித்த ஆசிரியர் புனை பெயரில் இந்நூலை எழுதியிருப்பின் அவரது இயற்பெயர் இங்கு குறிப்பிடப்பட வேண்டும். உதாரணம் 1, தெணியான், இயற்பெயர் கந்தையா நடேசு. உதாரணம் 2, பாவிலு கிறிஸ்து நேசரத்தினம், புனைபெயர் தமிழ்நேசன். பதிப்பு விவரம். குறித்த அந்த நூல் எத்தனையாவது பதிப்பு, பதிப்பித்த மாதமும் ஆண்டும், முன்னைய பதிப்புகள் இருப்பின் அவை பற்றிய விவரம். உதாரணம் இரண்டாவது பதிப்பு மார்கழி 2023, முதலாவது பதிப்பு தை 2017. வெளியீட்டாளர். வெளியீட்டாளர் பெயரும் அந்த நிறுவனத்தின் முழுமையான முகவரியும். உதாரணம் நாகர்கோவில் 629 001, காலச்சுவடு பதிப்பகம் 669 KP சாலை. அச்சகம். அச்சகத்தின் பெயரும் அச்சகத்தின் முழுமையான முகவரியும். உதாரணம் யாழ்ப்பாணம் கூவி அச்சகம் 386 மணிக்கூண்டு வீதி. பக்கங்களின் விவரம். இங்கு மூன்று விதமாக பக்கங்களை குறிப்பிடலாம். முதலாவது, நூலின் பக்கங்கள் எண்ணிடப்படும் போது எண்ணிடப்படாத சில பக்கங்கள் இருப்பின் அதன் எண்ணிக்கை அடைப்புக்குறிக்குள் தரப்படும். உதாரணமாக 4 பக்கங்கள் இருப்பின் 4. இரண்டாவது, நூலின் ஆரம்ப பக்கங்களை பிரிலிமினரி பேஜஸ் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவோம். இப்பக்கங்களில் நூலின் தலைப்பு, முகவுரை, முன்னுரை, அணிந்துரை, பொருளடக்கம் என்பன போன்ற விவரங்கள் காணப்படும். இவ்விவரங்களை நூலின் பிரதான உள்ளடக்கத்திலே இருந்து வேறுபடுத்தி காட்ட வேண்டிய தேவை உள்ளமையால் அவற்றை ரோமன் எழுத்துக்களில் குறிப்பிடுவோம். 19ஆம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்து 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பம் வரை வெளியிடப்பெற்ற தமிழ் நூல்களில் ரோமன் இலக்கங்களுக்கு பதிலாக தமிழ் இலக்கங்களே ஆரம்ப பக்கங்களை வேறுபடுத்தி காட்டும் பொருட்டு குறிப்பிட பயன்படுத்தப்பட்டுள்ளன. உதாரணமாக ஆரம்ப பக்கங்கள் 12 இருக்குமாயின் க, உ என்று அதனை குறிப்பிடுவார்கள்.
இன்றும் தமிழகத்தின் சில தீவிர தூய தமிழ் பற்றாளர்கள் இவ்வழியில் தமிழ் இலக்கங்களின் மூலம் ஆரம்ப பக்க எண்ணிக்கையினை குறிப்பிடுவதை அவதானித்திருக்கின்றேன். மூன்றாவது பிரதான பதிவு பெரும்பாலும் அரபு இலக்கங்களில் குறிப்பிடப்படுவது வழமை. உதாரணமாக 247 பக்கங்கள் அல்லது 247 ப. இவ்வகையில் ஒரு நூலின் வேர்சோ பக்கத்தில் பக்க எண்ணிக்கை குறிப்பிடும்போது கீழ்வரும் ஒழுங்கிலே அதனை குறிப்பிடுவோம். உதாரணமாக ரோமன் இலக்கத்தில் 7 அடைப்புக்குறியினுள் 4 86 பக்கம் அல்லது ரோமன் இலக்கத்தில் 7 அடைப்புக்குறியினுள் 4 86 ப. காலத்திற்கு காலம் இலங்கை தேசிய நூலகம், தேசிய நூலக ஆவணவாக்கல் சேவை சபை இலங்கையில் நூலியல் பதிவுகளுக்கான புதிய விதிமுறைகளை அறிமுகம் செய்கின்றன. அவ்வகையில் 2016 அவர்கள் வெளியிட்டிருந்த நூல் ஒன்றை ஒழுங்குபடுத்தும் முறை என்ற கையடக்க நூல் ஆசிரிய வெளியீட்டாளர்களுக்கு சில அடிப்படை தகவல்களை வழங்கக்கூடும். இலங்கையில் அண்மை காலமாக பக்கங்களுக்கு எண்ணிடலில் புதியதொரு வழிமுறை எஸ் கொடகே போன்ற முன்னணி பதிப்பகங்கள் பின்பற்றத் தொடங்கியுள்ளன. அவர்கள் ஆரம்ப பக்கங்களை மேலே குறிப்பிட்டது போன்றே ரோமன் எழுத்துக்களிலும் குறிப்பிட்டு பின்னர் தொடரும் முதலாவது அத்தியாயத்திற்கு ரோமன் இலக்கத்தின் தொடர்ச்சியாக அரபு இலக்கத்தில் பக்கங்களை குறிப்பிடுகின்றார்கள். உதாரணமாக 2 7 8 146 பக்கம். இம்முறை எதிர்காலத்தில் பலரும் பின்பற்றக்கூடிய சாத்தியங்கள் இப்பொழுதே எம்மால் அவதானிக்க முடிகின்றது. காலக்கிரமத்தில் தேசிய நூலக ஆவணமாக்கல் சேவைகள் சபை இம்முறையை அங்கீகரிக்கக்கூடும். நூலின் அளவு. நூலின் அளவு, நீளம், உயரம் என்பன சதம மீட்டரில். உதாரணமாக அளவு 24 16.5 சதம மீட்டர். ISBN இலக்கம். ISBN இலக்கம் தேசிய நூலக ஆவணமாக்கல் சேவைகள் சபையின் வெளியீட்டு பிரிவினால் வழங்கப்படுகின்றது. ஆசிரிய வெளியீட்டாளர்கள் நேரடியாக விண்ணப்பித்து இவ்விலக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். வெளியீட்டு நிறுவனம் ஒன்று அந்நூலை வெளியிடும் அச்சகத்தில் அந்நிறுவனமே ISBN இலக்கத்தை பெற்று பதிவு செய்ய முடியும். ஒவ்வொரு நூலுக்கும் தனித்தனியான இலக்கம் பெறப்பட வேண்டும். மீள் பதிப்புகள் மாற்றம் ஏதுமின்றி வெளியிடப்படின் முன்னைய இலக்கத்தை பயன்படுத்தலாம். இத்தொடரில் இலங்கையில் ISBN இலக்கம் பெறுவது பற்றி தனியானதொரு கட்டுரை இடம்பெற உள்ளது. நூலின் விலை. சில நூலக நிறுவனங்கள் நூலின் விலையை அந்நூலின் பதிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்துகின்றன. நூலின் விலையை வேர்சோ பக்கத்தில் போடலாம் அல்லது நூலின் பின்னட்டையில் வலது பக்க கீழ் மூலையில் ISBN பார்கோட்டுடன் சேர்த்து பதிவு செய்யலாம்.
பதிப்புரிமை. பதிப்புரிமை யாருக்கு உரியது? ஒரு நூலின் பதிப்புரிமை நூலை எழுதியவருக்கே உரியது. அவரின் மறைவின் பின்னர் 75 ஆண்டுகள் வரை அவரது குடும்பத்தினருக்கே அவ்வுரிமை உள்ளது. குறித்த நூல் யாருடைய உரிமை என்பதை குறிப்பிட கீழ்க்கண்ட உதாரணம் பொருத்தமானது. Copyright 2024 by N. Selvaraj. All rights reserved. No part of this publication may be reproduced or utilized, stored in a retrieval system or transmitted in any form or by any means, electronic, mechanical, photocopying, recording or otherwise without the prior written permission of the author. பதிப்புரிமையாளர்கள். பதிப்புரிமையாளராக ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை குறிப்பிடலாகாது. ஆசிரியரின் புனை பெயரை பதிப்புரிமை இலச்சினையை தொடர்ந்து இங்கே பயன்படுத்த முடியாது. அங்கு குறிப்பிடுவது ஆசிரியரின் இயற்பெயராகவே இருக்க வேண்டும். மேற்கண்ட விவரங்கள் அனைத்தும் விரிவாக வேர்சோ பக்கத்தில் இடம்பெறுவதை ஆசிரியர் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனை பதிப்பாளரின் பொறுப்பிலே விட்டுவிடுவதென்பது தனது பொறுப்பினை உதாசீனம் செய்வதாகும். இத்தகவல்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இடம்பெறச் செய்வதன் மூலம் தமிழ் அறியாத ஒருவருக்கும் இந்நூலின் பொருத்தமான இடம் நூலகத்தில் எது என்பதை கண்டறிந்து நூலுக்கு வழங்க நூலாசிரியர்களாகிய நீங்களே உதவி செய்வீர்கள். இத்தகைய விவரங்களை தெளிவாக நீங்கள் வாழும் பகுதியிலே உள்ள நூலகரை அணுகி தெரிந்து கொள்ளலாம். மேலே குறிப்பிட்ட நூலியல் தகவல்களில் சில தகவல்கள் ஒரு நூலில் குறிப்பிடப்பட்டிருப்பினும் அவை தவறான பக்கங்களில் இடம்பெற்றிருப்பதை அவதானிக்க முடிந்தது. அண்மையில் வெளிவந்த ஒரு நூலின் நூலியல் தகவல்கள் சில பகுதிகள் தலைப்பு பக்கத்தில் போடப்பட்டு தலைப்பு பக்கத்தையே இல்லாது போக செய்துவிட்டிருந்தார்கள். நூலியல் தரவுகளின் ஒவ்வொரு அம்சத்தையும் இனிவரும் தொடர்களில் விரிவாக ஆராய்வோம். ஆரம்பத்தில் நான் குறிப்பிட்டது போன்று இக்கட்டுரை தொடரின் நோக்கம் அனுபவம் மிக்க எழுத்தாளர்களுக்கும் இளம் எழுத்தாளர்களுக்கும் வித்தியாசமான பார்வையில் நூலாக்கத்தின் முக்கியத்துவ அம்சங்களை புரிய வைத்து தமது நூலை எவ்வாறு சர்வதேச தரத்திற்கு கொண்டு செல்லலாம் என்ற துறைசார் ஆலோசனைகளை நல்குவதாகும். இதன் மூலம் எதிர்காலத்தில் உருவாகும் தமிழ் நூல்கள் முழுமையான நூலியல் பதிவுகளுடன் வெளிவர வாய்ப்புண்டாகும். இனி நூலின் வரவுகளில் முதலாவதாக நூலின் தலைப்பு பற்றிய புரிதலை அடுத்த இதழில் விரிவாக உற்று நோக்குவோம். வளரும்.